IPL 2024 இன்றைக்கி ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. ஒன்று குஜராத் டைட்டன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த மேட்ச் வந்து அகமதாபாத்தில் நடக்குது. ஸோ ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா Chennai Super Kings vs Delhi Capitals. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மேட்சுக்கான Prediction தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம Prediction கரெக்டாகவே வந்துருந்துச்சு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் தான் ஜெயித்தாங்க. ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற Prediction தான் பார்க்க போகிறோம். Gujarat Titans and Sunrisers Hyderabad ரெண்டு டீமுமே நல்ல ஃபார்மில் தான் இருக்காங்க, நல்லா தான் விளாட்றாங்க. பட்டு SRH போன மேட்ச் மும்பையே காலி பண்ணிட்டாங்க, 277 ரன் அடித்தாங்க, ரெக்கார்டு. ஸோ பட் இன்றைக்கி யார் ஜெயிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தான் நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் வருது. பொறுத்து வந்து பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு. இன்றைக்கி மேட்ச் ஜெயிக்க போகிறது யாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்.
இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.